அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலகத் ஜாஅத் ருசுலுனா இப்ராஹீம பில் புஸ்ரா காலு சலாமா கால சலாமுன் ஃபமா லபிஸ அன் ஜாஅ பிஇஜ்லின் ஹனீஸ் ஹனீத் ஆமன்னா பில்லா சதகல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். நமது தூதர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே நற்செய்தியோடு வருகை தந்தார்கள். சலாம் சொன்னார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதற்கு பதில் சலாம் கூறினார்கள். சற்று நேரம் கூட தாமதிக்கவில்லை. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் இளம் காளை பொரித்த காளை கறியை அவர்களுக்கு கொண்டு வந்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய கரங்களை பார்த்தார்கள். அந்த உணவின் பக்கம் அவருடைய கரங்கள் நீளவில்லை. அப்போது அவர்கள் பயந்து போய்விட்டார்கள். யோசிக்க ஆரம்பித்தார்கள். அந்த தூதர்கள் சொன்னார்கள், நீங்கள் பயப்பட வேண்டாம், நாங்கள் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாயத்தின் பக்கம் தூதர்களாக அனுப்பப்பட்டிருக்கிறோம் என்று அந்த இறை தூதர்கள் சொன்னார்கள் என இந்த வசனங்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. 69ஆம் வசனத்திலிருந்து சூரத்துல் ஹூத் 11ஆம் அத்தியாயம் 69ஆம் வசனத்திலிருந்து வசனங்கள் தொடர்கின்றன. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு தொடங்குகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அபுல் அன்பியா என்பார்கள், நபிமார்களுடைய தந்தை என்று சொல்வார்கள். மில்லத்த அபீக்கும் இப்ராஹிம ஹனீஃபா என்று அல்லாஹும் கூறுகிறான். உங்களுடைய தந்தை இப்ராஹிமுடைய மில்லத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று. எனவேதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அபுல் அன்பியா, நபிமார்களின் தந்தை என்று. ஒரு நாள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீட்டில் இருக்கிறார்கள். அப்போது சிலர் மனித ரூபத்தில் வருகிறார்கள். வந்திருப்பவர்கள் யார் என்றால் மலக்குமார்கள், ஏக இறைவனுடைய தூதர்கள் வந்திருக்கிறார். அந்த தூதர்கள் யார் என்று கேட்டால் நபி ஜப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இறை தூதர் மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாத், மூன்று வானவர்கள் மலக்குமார்கள் வந்திருக்கிறார். மனித ரூபத்தில் வந்திருக்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விளங்கி கொண்டார்கள், நம் வீட்டிற்கு விருந்தாளிகள் வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு நாம் விருந்தோம்பல் செய்ய வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். அவர்கள் விருந்தாளி இல்லாமல் உணவு உண்ண மாட்டார்கள்.
உணவு உண்பதாக இருந்தால் வெளியே சென்று தேடி பார்ப்பார்கள், யாராவது ஏழை எளியோர் இருக்கிறார்களா, ஊருக்கு யாராவது விருந்தினர்கள் வந்திருக்கிறார்களா என்பதை தேடி பார்த்து அவர்களையும் அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்து சேர்ந்தே சாப்பிடுவார்கள். இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய நற்பண்பு. அவர்களுக்கு மிக்க மகிழ்ச்சி ஆகிவிட்டது. மனித ரூபத்திலே மக்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு நாம் நல்ல உணவை புசிக்க செய்ய வேண்டும் என்று ஒரு இளம் காளை அதை உடனே அறுத்து, அல்லாஹுடைய பெயர் சொல்லி அறுத்து அதை பொறித்து கொண்டு வந்து வைக்கிறார். அந்த தூதர்கள் முன்னே கொண்டு வந்து வைக்கிறார். ஆனால் யாருமே சாப்பிட தயாராக இல்லை. கைகள் நீள மறுக்கின்றன. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தயக்கமாகிவிட்டது, ஒரு பயமாகிவிட்டது. ஏன் இவர்கள் சாப்பிட மறுக்கிறார்கள்? இவர்கள் கொள்ளைக்காரர்களாக இருப்பார்களோ, நமக்கு எதிரிகளாக இருப்பார்களோ? என் காரணமோ இறை தூதர் என்பது அவர்களுக்கு அந்த நேரத்தில் தெரியவில்லை. அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட ஜப்ரையில், மீகாயில், இஸ்ராஃபில் என்று தெரியவில்லை. மனித ரூபத்திலே, அழகிய ரூபத்திலே வந்திருக்கிறார்கள். அன்றைய காலகட்டத்திலே பழக்கம் என்னவென்று கேட்டால், ஒரு வீட்டிற்கு கொள்ளைக்காரர்கள் வந்தார்கள் என்றால் அந்த வீட்டில் எதையுமே சாப்பிட மாட்டார்கள். எதிரிகளும் கூட இன்றைக்கும் அது இருக்கத்தான் செய்கிறது. வீட்டிற்கு வந்தால் சாப்பிட மாட்டார்கள். எனவே இவர்கள் கொள்ளைக்காரர்களாக இருப்பார்களோ என்கின்ற வ மின்ஹும் ஹீஃபா, ஒரு பயம் வந்தது. ஹீஃபா என்றால் பயம் என்பது பொருளாகும். உடனே அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சந்தேகிக்க வேண்டாம், நாங்கள் அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட இறை தூதர்கள், வானவர்களாக வந்திருக்கிறோம். எதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம் என்று கேட்டால், லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌமை அழிப்பதற்காக வந்திருக்கிறோம். வந்த வழியிலே ஆந்தவே உங்களை சந்தித்து விட்டு செல்ல வந்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். ஒரு நற்செய்தியோடு வந்ததாக சொல்லுகிறார். என்ன நற்செய்தி? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அடுத்து இஸ்ஹாக் பிறக்க போகிறார். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பிறக்க போகிறார்கள். இது நற்செய்தியா இல்லையா? ஒரு குடும்பத்திலே பிள்ளை பேர் உண்டாக போகிறது என்றால், குழந்தை பேர் உண்டாக போகிறது என்றால், அதை வானவர்கள் அல்லாஹுடைய தரப்பிலிருந்து அறிவிக்கிறார்கள் என்றால் அது புஷ்ராவா இல்லையா? அந்த நற்செய்தியைத்தான் புஷ்ரா என்று கூறுகிறார். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அப்போதான் அவர்கள் சமாதானம் அடைகிறார்கள். இந்த நற்செய்தியை சொல்லப்பட்டதற்கு பின்னால் சமாதானம் அடைகிறார்கள். அதற்கு பின்பு அவர்களுக்கு இடையிலே ஒரு நல்ல உரையாடல் தொடங்குகிற இந்த சந்தர்ப்பத்திலே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான அம்சங்கள் இந்த நிகழ்ச்சியிலே இடம்பெற்றிருக்கிறது. முதலாவது விஷயம் என்னவென்று கேட்டால், விருந்தோம்பல். அது மிகவும் ஒரு சிறப்பான நற்பண்பு, இஸ்லாமிய நற்பண்பு. நம்முடைய வீட்டிற்கு விருந்தாளிகள் வந்தார்கள் என்றால் எந்த அளவுக்கு அவர்களை நாம் சிறப்பாக உபசரிக்க முடியுமோ உபசரிக்க வேண்டும். வந்த விருந்தாளிகளுக்கு ஏற்ற உணவை நாம் தர வேண்டும். அவர்கள் வந்திருப்பவர்கள் பெருந்தனக்காரர்களாக இருக்கிறார்கள், அவர்கள் உயர்ந்த உணவுகள் தான் சாப்பிடுவார்கள் என்றால் அதே போன்று நாம் முன்ன கொடுக்க வேண்டும். வந்திருப்பவர்கள் எளியவர்களாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு எளிய உணவை கொடுத்தாலே போதுமானது, பசியாறுவார்கள் என்றார். ஆனால் வந்திருப்பவர்களை பார்க்கிற போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நினைக்கிறார்கள், அந்த விருந்தோம்பலுடைய ஒரு மனப்பான்மை, பொரித்த காளை கறியை கொண்டு வந்து முன்வைக்கிறார். இது ஒரு சிறந்த ஒரு பண்பாடு. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் மறுமை நாளை ஈமான் கொண்டவர் அவர் தம்முடைய விருந்தாளை உபசரிக்கட்டும் என்று சொன்னார், கண்ணியப்படுத்தட்டும் என்று சொன்னார். விருந்தாளிகளை கண்ணியப்படுத்துவது என்பது அது இஸ்லாத்தினுடைய ஒரு சிறந்த நற்பண்பாக இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அந்த ஒரு உபதேசம் நமக்கு இதிலே கிடைக்கிறது. மற்றும் ஒரு உபதேசம் என்னவென்று கேட்டால் சலாம். ஒவ்வொரு சமுதாயத்தினரும் முகமன் சொல்லிக் கொள்கிறார்கள். தங்களுடைய அன்பர்களை, நண்பர்களை, சகோதர சமுதாயத்தினரை பார்க்கிற போது குட் மார்னிங் சொல்லிக் கொள்கிறார்கள், வந்தனம் கூறுகிறார்கள், இப்படி நமஸ்காரம், இப்படிலாம் வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்திலே இனிய முகமன் என்னவென்று கேட்டால் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லுவோம். அதான் இனிய முகமன் என்று கூறுவார்கள். என்ன காரணம், ஏன் இந்த சலாத்தை இனிய முகமன் என்று நாம் கூறுகிறோம்? மலக்குமார்கள் உள்ளே பிரவேசிக்கிற போது எப்படி சொல்லிக்கொண்டு பிரவேசிக்கிறார்கள்? சலாம் சொல்லியவாறு பிரவேசிக்கிறார்கள். அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறு சலாம் கூறுகிறார்கள் என்று இந்த சம்பவம் நமக்கு கூறுகிறது. சூரத்துல் ஹூத் 11ஆம் அத்தியாயம் 69ஆம் வசனம் நமக்கு கூறுகிறது. என்ன காரணம் என்று கேட்டால், இதை இனிய முகமன் என்று ஏன் நாம் கூறுகிறோம் என்று கேட்டால், சலாம் என்பது அல்லாஹுடைய திருநாமம். அல்லாஹுடைய திருநாமத்தை சொல்லும் போது அதில் ஒரு பரக்கத்து இருக்கிறது. மட்டுமல்ல, அதுல நலம் நாடுவது இருக்கிறது. சலாமில நலம் நாடுவது இருக்கிறது. நீங்கள் என்றைக்கும் சாந்தி சமாதானத்தோடு இருக்க வேண்டும் என்று நலம் நாடுவது இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் இதை இனிய சலாம் என்று நாம் கூறுகிறோம். இதற்கு மேல் அறிஞர்கள் நமக்கு விளக்கம் சொல்வார்கள். சலாம் என்பது மௌத்து வீட்டிலையும் சொல்லலாம், கல்யாண வீட்டிலையும் சொல்லலாம், எப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களையும் அது தனி விஷயம் அருமை சகோதரர்களே. அதற்கு பின்னால் இவர்கள் மறு சலாம் சொல்லுகிறார்கள். சாதாரணமாக அஸ்ஸலாமு அலைக்கும் என்று நாம் சொன்னோம் என்றால் பதில் சொல்லக்கூடியவர்கள் வஅலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்து சேர்த்தெல்லாம் சொல்வார்கள், பார்க்கிறோம். இது ஒரு மிகப்பெரிய புண்ணியமான ஒரு விஷயம் அல்லவா? ஒருவருக்கு நாம் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லுகிற போது மறுபதிலே வஅலைக்கும் சலாம் வ ரஹ்மத்துல்லா வ பரக்காத்து வருகிற போது இது மிகப்பெரிய பிரார்த்தனை அல்லவா? யோசிக்க வேண்டும். உங்கள் மீது சாந்தி சமாதானம் மட்டுமல்ல, அல்லாஹுடைய அருளும் உண்டாகட்டும், அவனுடைய புறத்திலிருந்து உங்களுக்கு பரக்காத்தும் உண்டாகட்டும் என்கின்ற ஒரு துவாவும் இருக்கிறது, வாழ்த்தும் இருக்கிறது. எனவேதான் சலாம் அவ்வளவு மதிப்புக்குரியதாக இருக்கிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பகிர்ந்தார்கள், உங்களில் மிக சிறந்தவர் யார் என்று கேட்டால் யார் முதலிலே சலாம் சொல்லுகிறார்கள். நன்கு கவனிக்க வேண்டும். முதலிலே சலாம் சொல்லக்கூடியவர் பெருமை இருந்து நீங்கியவர் என்று சொன்னார்கள்.
பெருமை இருந்து நீங்கியவர் என்று சொன்னார்கள். காரணம், பெருமை உள்ளவர்கள் சலாம் சொல்ல மாட்டார்கள், தலையை தூக்கி பார்ப்பார்கள், திரும்பி சென்று கொண்டே இருப்பார்கள். சில பேர் சலாம் சொன்னாலும் கூட மறுபதில் சொல்ல மாட்டார்கள். அது மிகப்பெரிய குற்றமான ஒரு விஷயம். சலாம் சொல்லுவது சுன்னத்து என்றால் சலாத்திற்கு பதிலளிப்பது வாஜிபாக இருக்கிறது, மிக அவசியமானதாக இருக்கிறது. அது சொல்லாவிட்டால் இந்த வாஜிபை விட்ட குற்றம் உண்டாகும். சலாத்துக்கு இவ்வளவு மதிப்பு மரியாதை இருப்பதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், சலாம் என்பது அல்லாஹுடைய ஒரு பெயர், அது ஒரு திக்ராவும் அமைகிறது. ஒரு திக்ர் செய்த ஒரு நன்மை நமக்கு கிடைக்கிறது என்கிற ஒரு காரணம் நமக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நமக்கு தெரிய வருகிறது. ஆக இரண்டு விஷயங்கள். நம்பர் 1, விருந்தோம்பல், அதனுடைய சிறப்பு, அது இஸ்லாத்தினுடைய ஒரு நற்பண்பு. நம்பர் 2, சலாம் சொல்லுவது, சலாத்திலே முந்திக் கொள்வது. வந்த மலக்குமார்கள் முதலிலே முந்திக் கொள்கிறார்கள், சலாம் என்று முந்திக் கொள்கிறார்கள், உடனடியாக மறுபதில் சொல்லுகிறார்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். எதற்காக இவர்கள் வந்தார்களோ என்கின்ற அச்சம் ஏற்படுகிறது. அப்போதான் அவர்கள் சொல்லுகிறார்கள், லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌமை நாங்கள் அழிக்க வந்திருக்கிறோம் என்று கூறுகிறார்கள். காரணம், லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டம் இயற்கைக்கு புறம்பாக நடந்து கொள்கிறார்கள். ஒரு அக்கிரமமான செயலிலே, ஒரு அருவருப்பான செயலிலே ஈடுபடுகிறார்கள். அவர்கள் திருந்துவதற்கு நிறைய சான்ஸ், வாய்ப்புகள் கொடுத்த பின்பும் கூட அது தொடர்ந்து அன்பான பெருமக்களே, அந்த நிகழ்ச்சி மிக அற்புதமாக இடம்பெறுகிறது. அதற்கு பின்னால் வருகின்ற விஷயம் மிகவும் சுவையான ஒரு விஷயம். புஸ்ரா சொன்னபோது அவருடைய மனைவி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மனைவி வீட்டிற்குள்ளே இருந்து சிரிக்கிறார்கள். ஏன் சிரிக்கிறார்கள் என்பதற்கான தகவல்கள் அடுத்த வசனங்களை இடம்பெறுகிறது. லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌம் சம்பந்தப்பட்ட அந்த சம்பவம் இடம்பெறுகிறது. வல்ல அல்லாஹ் இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கிற அந்த பாடங்கள், அந்த படிப்பினைகளை நாமும் நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்க நல்ல புரிவானாக. இதன் காரணமாகத்தான் அவர்களை ஹலீலுல்லா என்று அதில் ஜப்ரைல். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அந்த மலக்குமார்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் எந்த ஒரு உணவையும் இலவசமாக சாப்பிட மாட்டோம் என்று கூறுகிறார்கள். மனித ரூபத்திலே வந்திருக்கிறார்கள், ஆனால் நாங்கள் இலவசமாக இனாமாக சாப்பிட மாட்டோம் என்று கூறுகிற போது, கட்டணம் செலுத்தித்தான் நாங்கள் சாப்பிடுவோம் என்று சொல்லுகிற போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிலுரைக்கிறார்கள், இதற்கான கட்டணம் என்ன தெரியுமா? நீங்கள் பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுவதுதான் கட்டணம். சாப்பிட்டு முடிச்ச உடனே அல்ஹம்துலில்லாஹ் என்று நீங்கள் அல்லாஹ்வுக்கு சுக்ரியா செய்தீர்கள் என்றால் அதான் கட்டணம் என்று சொன்ன உடனே மலக்குமார்கள் புன்னகைக்கிறார்கள், சந்தோஷப்படுகிறார்கள். இதன் காரணமாகத்தான் உங்களுக்கு கலீலுல்லா என்ற பெயரே வந்தது என்று கூறுகிறார். கலீலுல்லா என்று பெயர் வந்ததற்கு பல காரணங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமே கலீலுர் ரஹ்மான், கலீலுல்லா, கலீலுர் ரஹ்மான் ஸ்ட்ரீட் என்ற ஷாரிய கலீல் ரஹ்மான் என்ற புனித மக்காவில் இருக்கிறது. இந்த பேரு வந்ததற்கு பல காரணங்கள். அதில் ஒரு காரணம், இப்படி என்ன செய்தார்கள்? நல்ல விஷயங்களை சொன்னார்கள். உணவு உண்ண ஆரம்பிக்கிற போது பிஸ்மில்லா சொல்லாமல் நாம் உணவு உண்ண ஆரம்பிக்கவே கூடாது, சைத்தானும் சேர்ந்து சாப்பிடுவான். அதே போன்று எப்போது உணவு அருந்தி முடிக்கிறோமோ லக்கல் ஹம்து வலக்க சுக்ரியா, அல்லாஹ் உனக்கே நன்றி, உனக்கே சர்வ புகழும் என்று சொல்லுகிற போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த உணவிலே நிறைந்த பரக்கத்தை தருவான். நம்முடைய குடும்பத்திலே பொருளாதாரத்திலே எந்த ஒரு சிக்கலும் ஏற்படாது என்கிற விஷயத்தையும் நாம் நினைவில் கொள்வோமாக. அல்லாஹ் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.